ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கன்னியாகுமரியில் உள்ள அந்த வட்டக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நான் வந்து வந்து பல வருஷம் இருக்கும். சரி இப்போ போகலாமே அப்படின்ட்டு வந்தாச்சு. பஸ்ஸில் வந்தோம். தப்பி தவறி கூட தயவுசெய்து நடக்க ஆரம்பிச்சிடாங்க. நாங்கள் நடந்தோம். எப்படியோ ஒரு 1.5-2 கிலோமீட்டர் இருக்கும். தெரியாமல் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி நம்ம பைக்கில் காரில் வந்திருப்போம். இப்போ முத முறை நடக்கிறதுனால பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதான் வட்டக்கோட்டை அந்த காம்பவுண்ட் இருக்கக்கூடிய இடம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிக்கெட் எடுக்கலாம். லெஃப்ட் சைடில் டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 25 ரூபா. ஸோ உள்ளே வந்து என்ட்ராயிருக்கும். என்ட்ரானா இந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே அப்படி பெருசாக ஒன்றும் கிடையாது. இதுக்கு இவ்வளோ ரூபா டிக்கெட் போட்டு உள்ளே விட்றாங்க. உள்ளே போனாக்கி சும்மா அந்த கல் கட்டிடம் மாதிரி சைடில் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது. நடுவில் இந்த மாதிரி சின்னதாட்டு கட் பண்ணி விட்ருக்காங்க. ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பக்கத்தில் போய் பார்த்தோன்னு வைங்களேன், இப்படி தான் இருக்குது பார்த்துருங்க. இப்போ நம்ம நேரே வந்து மேலே போக போகிறோம். அந்த மாதிரி சுற்றி கல் கட்டிடம் மாதிரி இருக்குது. பார்க்க நல்லா தான் இருக்கும், மோசம்லாம் கிடையாது. நிறைய பேர் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிட்டு எடுத்துகிட்டு வரலாம். நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அங்கே பாருங்கள், ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே டூர் வந்திருக்காங்க பார்க்குறதுக்காக. இப்போ வந்து நம்ம மேலே அந்த ஸ்டெப்ஸ் வழியே மேலே ஏறி வந்தோன்னு வைங்களேன், சுற்றி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து சுற்றி வந்து கடல். சரியா? இங்கேருந்து நம்ம எட்டி பக்கம் பாருங்களாம். எட்டி பார்த்தோன்னாக்கி தண்ணி இந்த சைடு கிடக்கா, அந்த சைடு வந்து கடல் இருக்கும். இறங்க வழியெல்லாம் கிடையாது. ஸோ அதை பார்க்குறதுக்காக நம்ம வரலாம், அவ்வளோ. ஆனால் மேலே நின்று பார்த்தோன்னு வைங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துருங்க அந்த சைடு. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதை பார்க்குறதுக்காக கண்டிப்பாக வரலாம். எல்லாம் உட்காந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் மேலேருந்து பார்க்குறதுக்கு. கீழே பார்க்க என்னடா ப்ளைனாக இருக்குதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த வியூ பார்க்குறதுக்காக கண்டிப்பாக நம்ம வந்து இங்கே வரலாம். நீங்கள் மேலே வந்து அங்கே வர இருக்கா, அங்கேருந்து எங்கே போய் பார்த்தாலும் சரி தான், இந்த மாதிரி ஃபுல் வந்து அந்த காம்பவுண்டை ஒட்டினாப்புல தண்ணி கிடக்கும். ஸோ கடல் அவ்வளோதான். மேலே உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், விழுந்துடக்கூடாது. அடுத்து அங்கேருந்து இப்படி கீழே பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி பெரிய கிரவுண்ட் இருக்கும், ஆடிட்டோரியம் மாதிரி இருக்குது. ஃபுல் வந்து கல் கட்டடம் தான் இருக்கும். இந்த பழங்காலத்து அரண்மனை இருந்த இடம் அந்த மாதிரியான ஃபுல் வந்து கட்டிடமாக தான் இருக்கும். ப்ளைனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அப்படி இருக்க வேண்டாம்னு அந்த கன்னியாகுமரியில் உள்ள வந்து மாதா கோயிலுக்கு வந்துட்டோம். சரி பார்த்துட்டு போயிடலாம், அங்கே வேறு வந்தோம்ல அப்படின்ட்டு அங்கே வந்துட்டோம். இது வந்து அந்த மாதா கோயிலோட அந்த கிரவுண்டு. நேரே இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம் உள்ளே. ஓகேவா? பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நான் முன்னாடி வந்திருக்கேன், நீங்களும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு.
சரியான வெயில். அந்த வெயிலுக்குள்ளே நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்து. ஏன்னா அங்கேயும் நடந்துட்டோமா, சரி கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு தான் இங்கே வந்தோம் நாங்கள். பயங்கர வெயில், வெயிலில் வந்து சோர்ந்துட்டோம். சரி ஓகே கோயிலில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். இதான் என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். தரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கி அவ்வளோக்குள்ள அழகாக இருக்கும். முன்னாடியே உள்ள கோயில் தான் இது. ஸோ நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படி வெளியே வந்துட்டோம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ சர்ச்சில் உட்காந்துட்டு அப்புறமா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே பசிக்க ஆரம்பிச்சாச்சு. சரி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நேரே ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஒரு நார்மல் சாப்பாடு தான் வாங்கினோம். மீன் குழம்பு ஊற்றி அப்புறம் பொரியல் வச்சுருந்து அடுத்து வந்து ஒரு பொரிச்ச மீன் வாங்கியிருந்தேன் நான். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். Okay bye.